இப்போ இப்போ நான் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன் இந்த நிகழ்ச்சி நான் வரலைன்னா நிகழ்ச்சி இருக்குமா ஒரு கேள்வி நீங்களாம் சொல்லுங்க உடவில நான் வர வர்றதான நிகழ்ச்சி நான் வரலைன்னா அந்த நிகழ்ச்சி இருக்குமா இப்போ நான் வரலைன்னா அந்த கூட்டம் நடக்குமா நான் வரலைன்னா அந்த நெரிசல் ஏற்படுமா நான் வரலைன்னா அந்த மரணம் நிகழுமா அப்போ என்னுடைய வருகையால் நிகழ்ந்த மரணம் தான் அது அப்படின்னா முதல் காரணம் யாரு தான் பதில் சொல்லுங்களேன் அக்கட்சியுடைய தலைவர் எந்த பொறுப்புமே யாருக்கலையே நான் ஒரு காரணமாயிட்டேன் அதுக்காக வருந்துறேன் என் அன்பு மக்கள் என்னை இந்த மரணம் ரொம்ப வழி தொகுந்ததா இருக்கு இந்த சிறு குழந்தைகளுடைய மரணத்தில அதுக்காக வருந்துறேன் இனி வரும் காலங்கள்ல இது போல நடக்காம நம்ம ஒரு வருத்தமே இல்லையே அங்க நடக்காது இங்கே நடந்துச்சு அரசு தம்பி எங்களுக்கு சின்ன இடத்த குடுத்தாங்க நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இந்த இடம் இருந்ததா இல்லையா நீங்க எழுதி இடம் கேட்டீங்கல்ல அதுல இந்த இடம் இருந்ததா இல்லையா இருந்தது நீங்க எழுதி கொடுத்த இடத்துல இது ஒரு இடம் அவங்க சொல்றது மற்ற இடங்கள்லாம் இன்னும் ரொம்ப குறுகலா இருக்கும் அங்க எரிபொருள் வங்கி இருந்துச்சு ஒரு ஆற்று இருந்து அது ரொம்ப பேராபத்த ஆயிருங்கறதுனாலதான் அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் அங்க கூட்டாங்க நடத்தினதுனால இந்த இடம் வாய்ப்பா இருக்குன்னு கொடுத்தோம்னு சொல்றாங்க அப்படின்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும் இந்த இடம் ரொம்ப சின்ன இடம் நான் வரமாட்டேன்னு சொல்லி வந்த உடனே தம்பி பேசுறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி அவங்க ஒன்னாந்து சேர்த்தாங்க அப்புறம் அந்த காவல்துறை மேலே சாவு விழுந்தவொடனே பழியப்படுவது எப்படி ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் நிற்கணும் அப்போ இது என்னால் நடந்தது அந்த சாவு அதுக்கு பொறுப்பு நான் ஏற்று வரைந்திரணும் அதோடு முற்று அது இல்லாமல் நீங்கள் பொறுப்பு இருக்கணுங்கிறதும் அவங்க இவர் தான் காரணுங்கிறதும் இதை கேட்கும்போது நமக்கு காடுமையான கோபமும் எரிச்சலும் வருது ஏன்னா செத்து போயிருக்கிற வீட்டில் இந்த செய்தி பொம்பது இந்த சண்டையை பார்க்கும்போது எப்படி வேண்டாம் நாங்கள் பொண்ணத்தை கட்டி பிடிச்சா அழுதுகிட்ருக்கோம் நீங்கள் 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 இந்த சண்டை கொடுக்குறீங்கன்னு அப்படின்னு பட்டிமன்ற மாதிரி எடுத்துக்கிட்டாங்க நாங்க லட்சக்கணக்கா சாகும் போதும் வேடிக்கை பார்த்து திரையரங்குகளையும் கடைகளையும் கூட்டிகிட்டு இருந்த கூட்டம் தான் இது நாங்க லட்சக்கணக்கா எங்கேயோ சாகுனோ தெரியுது மட்டும் அந்த நாட்டில் என் இனம் விழும்போது கவலைப்படல உன் வீட்டில் ஒரு இளவு விழும்போது வலிக்குது எண்ணூத்தி ஐம்பது மீனவனை சுட்டே கொண்டிருக்கான் அப்ப இந்த பாரதிய ஜனதா இந்த காங்கிரஸ் எல்லாம் பூட்டி கொண்டு போனான்ல ஒரு தேசினத்தின் இனத்தின் இது என் இனத்துக்கு அவமானமா நினைக்கல என் மீனவனை பிடிச்சி மொட்டை அடிச்சான்ல எனக்கு என்னடா அவமானம் என்னுடைய வாக்கை வாங்கி அதிகாரத்தில் உட்கார்ந்து இந்த நாட்டின் தலைவர் உங்களுக்கு தான் அவமானம் ஒரு நாட்டின் குடிமகனை மொட்டை எடுக்கும் போது அந்த என்னை அசிங்கப்படுத்தணும்னு செய்த செயல் உனக்கு தான் அவமானம் எனக்கு ஒண்ணு இல்லை அது அவமானமா ஏங்கறதுல ஏங்கறது என் மயிர் போனாலும் உயிர் போனாலும் உனக்கு ஒண்ணுதான் அதனால நீ அதை பத்தி கவலை பண்ணல அப்புறம் எப்படிப்பட்ட ஆட்கள் ஓகே புயல் அங்க இரநூறுக்கு மேற்பட்டவன் போய் கடல்ல இந்த இதுல சித்தி சிக்கிக்கிட்டான் கடல்ல தூத்துக்குடியில அந்த கன்னியாகுமரியில அவன் இவ்வளவு மிக்க ராணுவம் இருக்கு கடற்படை ராணுவ ஓடி போய் காப்பாத்திட்டா மூணு நாள் வரைக்கும் என் மீனவ மக்கள் நீஞ்சி நிக்க நிப்பான் அவன் அது வரைக்கும் தற்காத்துக்குவான் ஒருத்தன் கூட போகல நாங்க எல்லாம் உட்காந்து போறோன்னா போய் நின்னோம் இறந்து போயிட்டான் சரி இறந்த பிணத்தையாவது எடுத்துட்டு வந்து கொடுங்க நல்ல அடக்கம் பண்ணிக்கிறோன்னு என் மக்கள் கஞ்சி ஒருத்தன் வரல என்ன ஆச்சு அவ்வளவும் கிறித்தவ மீனவன் எல்லாம் காங்கிரஸ் ஓட்டர்னு நாப்பதாயிரம் ஓட்ட தூக்கி விட்டுருச்சு இந்த கட்சி ஆமாவா இல்லையா சொல்லுங்க நானும் அதை கதை சொல்ற மாதிரி நினைச்சுக்கிறேன் நாற்பதனாயிரம் பேர் வாக்க தூக்குச்சு அன்னைக்கு நான் தான் கத்துனேன் இதுதான் ஜனநாயக மாடான் போராடிட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது வந்து பாக்காதவங்க செத்த பணத்தை எல்லாம் ஒரு அரங்கத்தில் வச்சு அந்த அரங்கத்தில் படத்தை வச்சு வந்து பாத்துட்டு போனாங்க அப்போல்லாம் உற்று பார்க்க என்ன பார்வை மங்கி இருந்துச்சா இல்லை படு தூங்கிட்டில கேவலம் இதை போய் பேசிக்கிறீங்க நீங்கள் வேற வேற கேள்வி நான்காண்டு சாதனை தொடர்ந்து பல்லாண்டு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு எப்படி உங்களுக்கு விளக்குறேன்னு தெரியல எந்த இருங்க எந்த கல்வியாளர் அந்த மான அந்த கூட்டத்துல கலந்துட்டு பேசுறாங்க இந்த நாட்டில் கல்வியாளர்கள் நிறைய இருக்கிறாங்கல்ல அறிஞர் பெருமக்கள் அல்ல துணைவேந்தர்கள் பெரிய பெரிய இலக்கியவாதிகள் அறிஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்கல்ல கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு அந்த நிகழ்வுல பங்கேற்று பேசிய ஒரு அறிஞர் பங்கேற்று பேசியவர்கள் யாராரு நீங்க தான் கேள்வி கேட்கணும் நான் பதில் சொல்லணும் ஒன்றும் இல்லை பங்கேற்று பேசிய கல்வி அறிஞர்கள் எத்தனை பேர் அந்த நிகழ்வுல முதல்வர் துணை முதல்வர் இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கல்வியாளர்கள் அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று பேசினதுலாம் யாரு திரைப்பட இயக்குநர்கள் நடிகர்கள் கல்வியை பத்தி பேசுறதுக்காக வந்தா வேணும் கல்லூரி விழாவுக்கு வந்தா வரணும் எல்லாத்துக்கும் வந்தா வரணும் அப்படிங்கும் நடிகர் நாளாட துரிக்காம என்ன பண்ணுவாங்க கல்வி மாநாட்டிலேயே நீ இயக்குனர் நடிகர் குறிப்பிச்சு முதல்வர் துணை முதல்வரும் பேச வச்சுட்டு இருந்தா அப்போ நான் நடிக்கிற திரையில வந்தவன்னே ஒப்பலை அழித்தவன்னே அரியணை நடிக்கிற வரைக்கும் நோட்ட கொடுப்பான் வாழ்வதற்கு நடிக்கிறத நிறுத்தினா நாட்டை கொடுப்பான் வாழ்வதற்கு இந்த கோட்பாடு வருமா வராத இந்த படிச்சவங்க இந்த பரம்பரை அறிவார்ந்த சமூகம் பரம்பரை நாகரிகம் பண்பாடு எல்லாத்தையும் உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த பெருமை பிடிச்சிட்டு மூவேந்தரின் வாரிசுன்னு பேசிட்டு இப்படி ஒரு கூட்டம் சீனா சிரிக்குது அமெரிக்கா சிரி உலகம் காரி துப்புது இந்த சாவில் அங்கே நாங்கள் விடுதலைக்கு போராடி செத்தம்டா அந்த மரணத்தில் ஒரு மரணத்தில் ஒரு வரலாறு செத்தம்னா வரலாறு இருக்கு இது என்னது இது இது என்னது இந்த மாஸ் மாசா தூசாது என்ன மாசு ஆத்துல ஆத்துல அழகுற இறங்குனாலும் பத்து லட்சம் பேர் குடுறான் சரியா இது தெய்வ வழிபாடு இது என்ன வழிபாடு இதை ஊக்கப்படுத்துறது நீங்க தான் காரணம் இந்த கொலையில பெரிய பங்கு உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் ஒரு இதா பாத்தி எல்லாம் போங்க போயிட்டு இது பண்ணாம என்னங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு ஒரு ஒருத்தர் உட்கார்ந்து அரசியல் ஆய்வறிஞர் கருத்தாளர் சமூக சீர்திருத்தாளர் அப்படி புதிய ஒரு நாட்டை படைக்கு வந்த பெரிய புரட்சியாளர் உட்கார்ந்து பேசின எல்லா கருத்தாளரும் ஆகா பாருங்க அவர் அவ்வளவு வந்துடும் இவ்வளவு ஓட்டு போட்டுருவான் இவ்வளவு உட்கார்ந்து பேசுற ஒவ்வொரு கருத்தாளர்கிட்ட கேக்குறேன் நீங்கள் நீங்கள் தம்பி விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா கேள்வியா இந்த உட்கார்ந்து பேசுற கருத்தாளர்கள்ட்ட கேக்குறேன் நீங்க போடுவீங்களா போடுவீங்க ஏன் போடுவீங்க சொல்லுங்க இதுக்கு இதுக்காக போடுவேன் அவர் வைக்கிற இந்த கருத்து இந்த கோட்பாடு இந்த செயல்பாடு இதுக்காக போடுவேன் சொல்லுங்க மக்களுக்கு சொல்லுங்க போட மாட்டிய அப்படின்னா ஏன் போட மாட்டீங்க அதையும் சொல்லுங்க சும்மா உட்கார்ந்து கிழிச்சு வச்சுக்கிற மாதிரி உனக்கு நல்ல காலம் பிறந்துடும் இது வந்துடும் இது போயிடும் என்னடா குடுகுடுப்புக்கார மாதிரி போயிட்டு இதெல்லாம் அரசியல் ஆய்வு ஆய்வா இதெல்லாம் இதெல்லாம் நல்ல கருத்தை விதைச்சு நாட்டை நல்ல வளமான நாட்டை உருவாக்குற சிந்தனையாளர்களா உட்கார்ந்து பேசுனா வெளியில வரும்போது ரெண்டாயிரம் கொடுப்பான் தாண்டியில் வந்தீங்க ஆட்டோல வந்தீங்க அது காசு கொடுப்பான் இது இதா கேவலம் கேவலம் இது இதெல்லாம் உட்காந்துக்கிட்டு காலையில் இருந்து கிளம்பிட்டார் இந்த போயிட்டு இருக்கார் இந்த ஏறிட்டார் இந்த திரும்பிட்டார் அவன் இது பெருமையாக கருதிட்டான் நீங்க பேசும்போது கூட்டம்லாம் அவ இதுல பங்கு அவோ அய்யோ அயோ அப்படின்னு அது ஒரு பெருமையா பர்சனாலிட்டியா மாத்தி விட்டீங்க சமூக மரியாதையா மாத்தி விட்டீங்க ஏ எது கடை வந்தவரை வந்தவன பாடுறா எது காலையில இருந்து எட்டு மணிலிருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் நின்றுட்டு இருக்காங்கன்னு ஒருத்தன் கேட்கறதுல இது என்னது இல்ல அவர் பேசும்போது அவர் மாநாடு நடத்தி நாற்காலி போட்டு பேசும்போது கூட யாராவது உட்கார்ந்து கேட்டு கேட்டு யாராவது பாத்திருக்கீங்களா உட்கார்ந்து யாராவது கேட்டு பார்த்திருக்கீங்களா அவர் பேசுறதையாவது கேட்டு பார்த்திருக்கலாம் ஒரே சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க அது முதல் நாள் திரையரங்கில் அவர் நடித்த படத்தில் முதல் காட்சி பார்க்க வர்ற ரசிகன் அவனும் படம் பார்க்க மாட்டான் அடுத்தவனையும் பார்க்க விட மாட்டான் கத்திக்கிட்டே இருப்பான் தானே அதனால அவர் ரசிகர்கள் கூட்டமா இருக்க முதல் நாள் காட்சியை பார்க்க முடியாதுன்னு போக மாட்டான் அதே தான் நடக்குது அந்த திரையினங்களை முதல் காட்சி பார்க்க கூட்டண கூட்டம் தெருவில் அவர் வரும்போது பார்க்க வருது இதைதான் எங்க அப்பா மணியரசு மணிய அரசு தெருக்குன்றது வித்ததானது நீங்க ஐயா கேட்ட கேள்வி நீங்க அந்த நீங்க கேட்டீங்கல்ல விண்வெளியில கடற்கரை சென்னை கடற்கரையில் ஒரு வித்தா கட்டினாங்க பாத்தீங்களா நாங்க பாருங்க இவ்வளவு இது வச்சிருக்கோம் நான் கேட்டேன் இவ்வளவுலாம் வச்சிருக்கேன் நாங்க இந்த கடல் குளம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த அப்ப ஒன்னு செய்ய பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த கடல் குளம் இந்த வித்தையை காட்டு சிங்கள அதை பார்த்துட்டா பயந்துட்டீங்களா தொடாமையாது இருக்காங்க மொத்தமா வித்த காட்டுன்னு வந்து அதுல பதினஞ்சு பேர் செத்து போனா போனான்ல அப்ப உத்து பக்கம் என்ன பண்ணிட்டு இருந்த ஏன்னா நீ வித்த காட்டின அதுக்கு வித்தக்காரன் நீ இதுல வித்தக்காரன் என் தம்பி அதனால இந்த சாவு உனக்கு நல்லா எப்படியாவது அவனை இழுத்து உள்ள கூட்டணிக்கு கொண்டு வந்துடணும் நினைச்சுக்கிட்டு ஆயோ இது அரசு பொறுப்பு இருக்கணும் அப்ப நீ வா குஜராத் கலவரத்துக்கு மணிப்பூர் கலவரத்துக்குலாம் நீ பொறுப்பு ஏறு அந்த சாவுக்கு நீ ஏத்துக்க அவர் இவரும் ஏற்றுவாரு என்னங்கயா எப்படி இருக்கு இது மாதிரி ஒரு கேவலங்கெட்ட ஒரு இதுக்கு இதுக்கு பேர் அரசியல்னு சொல்லக்கூடாது அரசியல்ங்கிறது ஒரு வாழ்வியல் இத போய் அரசியல்னு சொல்ல இது அசிங்கம் தான் சொல்லணும் நாங்க இரநூத்தி முப்பத்தி நாளு இப்ப குறைஞ்சது நூற்றம்பது வேட்பாளரில் போட்டோம்னா என் தங்கச்சி எல்லாம் கன்னியாமரியில கன்னியாமரியில போட்டிடுது அது எத்தனை எத்தனை வருஷம் அவள் நாளாச்சு பாவனே ஆகிடுச்சி ஒரு வருஷமா வேலை செஞ்சது ஒரு வருஷத்துக்கு முடியே வேட்பாளரை போட்டேன் இப்ப தூத்துக்குள்ள என் மாய ஜாக்கு இந்த நிக்கிறான் பாருங்க இவன் போட்டிடலாம் புதுசாக ஒன்று வந்து இது பண்ணலை இப்போ நான் வந்து சும்மா இந்த ஒப்புக்கு கோடிட்டு இடத்த ஃபில் பிளான்ஸ் கிடையாது கேடர்னா ஆள் சின்னால் நினைக்கிறீங்களா அவனே பேசி பார்க்கிறலாம் அவனோட அவன் வேளிநாட்டில் வேலை செஞ்சுக்கி இந்த வேலைய விட்டுட்டு அரசியல் செய்ய வந்த என் தங்கச்சி அவன் அவன் பத்தாவது படிக்கும்போது அவங்க அப்பா அவள் கட்சியில் சேர்த்து விட்டான் அவர் காங்கிரஸ் பெரிய காங்கிரஸ் அவர் ஏ அப்பா என்ன எங்கள் எங்கள் அண்ணன் பேசுறது கேளுங்க திருந்தி அந்த கட்சியில் சேருங்கன்னு இன்னைக்கு காரி துப்புறம் வீட்டில் இருக்க கூட மாட்டான்னு அவன் பத்தாவது தான் படிச்சிருந்தான் அப்ப கட்சியில் வந்து இவர் சேர்ந்தார் இப்போ அவன் கல்லூரி முடிச்சு வந்துட்டனால அவனை வேட்பாளராக நிறுத்தினேன் ஏன்னா நான் கட்சி நடத்துறதே அவனுக்கு தான் நான் சொன்னால பத்தாவது படிச்சிட்டு இருக்கான்னு வந்துட்டான் இப்போ அதனால அவன் வேட்பாளர் இப்போ அதனால இரநூத்தி முப்பத்தி நாலு என் பிள்ளைகளோட நீங்க எந்த கொம்பனும் தர்க்கம் செஞ்சு வெல்ல முடியுது வெறும் கேடர்ஸ் இல்ல ஆலர் லீடர்ஸ் ஆமோ கேளுங்க அது மாறுதுன்னு சொல்லிட்டேன் என் நிலைப்பாட நான் தனிச்சு போட்டேன் குறைஞ்சது ஒரு ஒரு அம்பது தொகுதி தான் இருக்கு தேர்வு பண்ணிட்டு பிப்ரவரி ஏழாம் தேதி மாநாடு இருக்கு எதிரி பலகீனமா இருக்கிறான்னு நினைச்சு அந்த நேரத்துல சண்டைக்கு போறோமோ வீரனுடைய மகன் இல்லை நான் நான் எதை பத்தியும் கொலைப்படுறது இல்ல இருபது இருபது நாடுகள் எதிர்த்து நின்ற போத பயப்படாம நின்று சண்டை ஓட்டேன் வீரனுடைய மகன் நான் எனக்கு அதெல்லாம் இல்லை என்னை கை கைவிச்சு ஊருக்கு அனுப்பும் போது சொன்ன வார்த்தை சாக துணிஞ்சிருங்க எல்லாம் உங்களுக்கு சாதாரண ஆயிரும் அந்த சத்திய வார்த்தையை ஏற்று களத்தில் நிக்கிற எதை பத்தியும் கொலைப்பட மாட்டேன் நீங்க வீழுவீங்க நான் எழுவேன் அப்படின்னு இல்லை எதிரியின் தோல்வி எனக்கு முக்கியம் இல்ல என்னுடைய வெற்றி தான் என் இலக்கு புரிதா அவன் சாகணும்ங்கிறது இல்ல நான் வாழணுங்கிறது என்னுடைய என்னுடைய இலக்கு அதுக்கான போராட்டம் தான் என்னோடது அதனால எப்பவுமே நாங்க நேர்மறை சிந்தனையில தான் இருப்போம் நாங்க வெல்லணும் வளரணும் நாங்க வளரணும் வெல்லணும் இதுதான் முக்கியம் அடுத்த வந்து திராவிடம் ஒழிக திமுக ஒழிக அதிமுக தமிழ் தேசியம் வளர்க வெல்க நாம் தமிழர் வெல்க இதுதான் நாங்க நினைப்போம் இப்ப அந்த மாதிரி அடுத்தது இதெல்லாம் கவனம் கிடையாது நான் இன்னைக்கு நேத்தா பதினாறுல போட்டியிட ஆரம்பிச்ச தேர்தல் அரசியல் வந்தேன் ஒன்னு புள்ளி ஒன்னு நாலரை லட்சம் நாலரை லட்சம் வாக்கு வாங்கின ஒரு கட்சி உயிரோட இருந்திருக்கா பாருங்க ஏதாவது திரும்பி திரும்பி எந்த தேர்தலையாவது போட்டியிடாம சீமான் பின் பின்வாங்கிட்டான்னு சொல்லுங்க பாப்போம் இப்போ என் தம்பி டிவி கே டிஎம்

ஓட்டு அப்படி இருந்து என்னை விழுக்காடு தொட்டேன் ஓட்டு போட்டாங்க மக்கள் அது அதெல்லாம் நான் எப்பவுமே அதனால இந்த எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறது நமக்கு வலிமையான ஒரு ஆயுதம் இருக்கு அதை வச்சு வீழ்த்து அது வெளியே அது துறைமுகத்திலே வேலை நடக்கும் போது ஒன்பது புதிய துறைமுகங்கள் இருக்கு செயற்கை துறைமுகங்களை உருவாக்கணும் இயற்கையாக அமைந்த வேலை புதிய புதிய நிலத்தை கொடுத்தாச்சு தனியார் முதலாளிகளுக்கு இனி கடலை கொடுக்கணும் என்ன இருக்கும் மக்களுக்கு என்று என்ன இருக்கும் அதனால நாங்க போராடுறோம் எங்களுக்கு இந்த வலிமை போதல்ல இன்னும் கொஞ்சம் வலிமை வந்துச்சுன்னா தான் அது இப்ப நான் கூட்டுக்குள்ள இருந்து கூண்டுக்குள்ள இருந்து கத்துறதுனால இந்த சேவலுடைய சத்தம் கேட்கல கூரை மேல ஏறி கூவிட்டேன்னா கேட்டோம் அப்ப கூரை மேல ஏறதுக்கு தான் ஏனிய போட்டு ஏறிக்கிட்டு இருக்கேன் மகிழ்ச்சி நன்றி